அனலெம்மா டவர் என்ற இந்த கட்டிடம் துபாய்க்கு மேலே அமைக்கப்படவிருக்கிறது. ஆனால் தொங்கும் கட்டிடம் எப்படி சாத்தியம் என கேட்கிறீர்களா? பூமியில் இருந்து சுமார் ஐம்பதாயிரம் கிலோமீட்டர் உயரத்தில் ஒரு சிறு கோளிலிருந்து பெரும் கேபிள்களால் இந்த கட்டடம் தொங்கவிடப்பட்டிருக்கும். ஒரு தன்னிறைவு பெற்ற செங்குத்து நகரமாக வடிவமைக்கப்படும். இது வானத்தில் மிதந்து எண் எட்டு வடிவத்தில் பூமியை சுற்றி ஒவ்வொரு இருபத்தி நாலு மணி நேரத்துக்கும் அதே இடத்துக்கு திரும்பும். சூரிய சக்தியால் இயக்கப்படும் இந்த கட்டிடத்தில் வீடுகள், அலுவலகங்கள், தோட்டங்கள் எல்லாமே உண்டு. ஒரு அந்தரங்க அந்தர சிறு நகரமாகவே விளங்கும். அமெரிக்காவின் நியூயார்க்கை சேர்ந்த கிளைபர்ஸ் ஆர்கிடெக்சர் என்ற அலுவலகம் இந்த புதுமை கட்டிடத்துக்கான திட்டத்தை முன்மொழிந்திருக்கிறது. இந்த கட்டடம் உருவாகும் போது இதுவரை உலகிலேயே கட்டப்பட்ட கட்டிடங்கள் எல்லாவற்றையும் விட மிக உயரமாக இருக்குமாம். அறிவியல் புனகதை திட்டம் போல தோன்றும் இது நடைமுறைக்கு வருமா என்பது எதிர்காலத்தில்தான் தெரிய உள்ளது. இதை பார்த்துட்டு லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள்.